Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆங்கில மாத பலன்களை இறையருளாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டே சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது டிசம்பர் மாதம் 2025 கடைசி மாதமாக இருந்தாலும் கூட 2025 எதிர்கொள்ளக்கூடிய வருடத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாகவும் அமைகின்றது. எத்தனை வேதனை சோதனைகள் இருந்தாலும் கூட எதிர்த்து போராடுகின்ற ஒரு மன உறுதி மிக்கவர் தான் நீங்கள். இருந்தாலும் கூட போராட்டி கலைத்து விட்டீர்கள். இந்த மாதம் எவ்வாறு இருக்கும் என்று பார்க்க போகிறோம். அதே நேரம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு தான். சனி பகவானுடைய நிலையும் குரு பகவானுடைய இருப்பை வைத்துமே நான் Chozhi prasannam பார்க்கின்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சனி பகவான் எவ்வாறு இருப்பார் என்பதையும், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்தார் அதிசரமாக, திரும்ப கடகத்திலிருந்து மிதுனம் சென்று விட்டார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சனி பகவானுடைய இருப்பை வைத்தே நான் ஜோதிடம் சொல்ல தொடங்குகின்றேன். அந்த வகையில பார்க்கும்போது துலாமை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும்? சித்திரை 3, 4. துலாமை பொறுத்த வரைக்கும் சுவாதி. துலாமை பொறுத்த வரைக்கும் விசாகம் 1, 2, 3. அருமையான ஒரு நல்ல வாய்ப்புங்க, அருமையான ஒரு சந்தர்ப்பம் என்றுதான் சொல்வேன். இழந்ததை திரும்ப பெறுவதை போன்ற இழந்த மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் மூன்றையும் திரும்ப பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. கவலையே பட வேண்டாம். குரு பகவான் சாதகமாக இருப்பதனால் தொட்டது துலங்கும். காரணம், மிதுனத்திலிருந்து 1, 2, 3, 4, 5ஆம் பார்வை. இந்த பார்வை கிடைப்பதற்குத்தான் நீங்கள் காத்திருந்தது போல இதுவரை சிரமத்தையும் போராடி உங்க வாழ்க்கைக்கு ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு தருணம். குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வே நடக்கவில்லை என்று கலங்கியவருக்கெல்லாம் அந்த சுப நிகழ்வுகள் பிரச்சனை இல்லாம படிப்படியாக நல்ல முறையில் நடப்பதற்கான அருமையான தருணம் குருவினுடைய பார்வை. அந்த வகையில குரு பகவான் சாதகமாக இருப்பதனால தொட்டது துலங்கும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். எதிர்ப்புகளை தாண்டி ஜெயித்து காட்டுவீர்கள். இது ஒண்ணு போறா. அதே நேரம் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குருவின் பார்வை உங்கள் ராசியில் விழுவதால் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை அடையும். குறிப்பா பாத்தீங்கன்னா செல்வாக்கு உள்ளவர்களின் பகை ஏற்பட ஒரு வாய்ப்பு உண்டு. இது ஒண்ணுதான், கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பாருங்க. செல்வாக்கு உள்ளவர்கள், அந்த செல்வாக்கு எதுல இருப்பாங்க? பொருளாதாரத்துல இருப்பாங்க, அரசியல் இருப்பாங்க. அவர்களுக்குரிய ஒரு பகை ஏற்பட காரணமா இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. பேசும்போது உங்கள் செயல்பாட்டில் நிதானமும் பொறுமையும் கையாளுங்கள். குறிப்பா அரசு துறையில வேலை செய்பவர்கள் மிக மிக கவனமா இருக்கின்ற ஒரு காலத்தை தான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ராகு பகவான் சொல்கின்றார். அதே நேர களத்திரகாரகன் சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் ஆகியோராக நன்மை ஏற்படும். பாத்தீங்களா, 4 கிரகங்கள் நலமாக நன்மை தரக்கூடிய ஒரு அருமதியான ஒரு காலகட்டம். பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பதனால குடும்ப சூழ்நிலை ஒரு நிம்மதியை திருப்தி அளிக்கும். ஒருவர் ஒருவர் உங்களை புரிந்து கொண்டு ஆதரவு கரம் நீட்டுகின்ற அற்புதமான கரம். நல்லது கெட்டது புரிந்து கொள்வதை சனி பகவான் உங்களுக்கு ஒரு பாடமாகத்தான் நடத்தி காட்டுகிறார். அதே நேரம் வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. நீண்ட தூர பயணங்களை, இரவு நேர பயணங்களை எல்லாம் இந்த காலகட்டத்துல தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனம் வாங்குவதற்கான அற்புதமான ஒரு காலம். பழைய வண்டியை புது வண்டியாக வாங்குவதற்கோ புது வாகனம் வாங்குவதற்கோ ஒரு நல்ல தருணமாக இது அமையும். அதே நேரத்துல துலாம் ராசிக்கிற எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர். இது ஒண்ணுதாங்க உங்களுக்கு பலகினார். எந்த விதத்திலும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமல் இந்த மாதத்துல மட்டும் சரியாக அமைந்து விட்டால் எந்த விதமான பாதிப்புகளும் உடல் ரீதியாக மன ரீதியாக சந்திக்க மாட்டார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அந்த வகையில கவனமாக நிதானமாக மனதை மட்டும் சரியாக வைத்துக் கொண்டாலே போதும். 2025 இந்த டிசம்பர் மாதம் அற்புதமான யோக பலனை தரும். அதே நேரம் தெய்வ பலத்தையும் சேர்த்துக் கொண்டால் நன்றாக இருக்கும். இந்த மாதம் டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதம் 2 தமிழ் மாதங்களும் வருகின்றன. கார்த்திகை மாதத்தில் கண் திறப்பார் நரசிம்மர் என்பார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது நரசிம்மருடைய பார்வை உங்கள் மீது பட்டுவிட்டாலே போதும், சனி பகவான் தரக்கூடிய கெடுபலன்கள் குறைத்து நற்பலன் வருவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு முறை சோழிங்கர் சென்று நரசிம்மரை மனமுருக வழிபடுங்கள். கை நிறைய துளசியையும் கை நிறைய தாமரை பூவை கொண்டு துளசி மாலையை பெருமாளுக்கும் தாயாருக்கு தாமரை மாலையும் அணிவீங்கள். முக்கியமான ஒண்ணு சொல்லணும், எளிதில் உணர்ச்சி வசப்படுவதனால சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று இந்த ஆலயத்தின் அற்புதம் என்னவென்றால் இவரை தொட்டு மனமுருக பிரார்த்தனை செய்யலாம். ஒரு தேங்காய் வாங்கி ரெண்டா உடைச்சு அந்த நீரை வெளியேற்றி அதுல நல்லெண்ணெயை நிரப்பி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அந்த நல்லெண்ணெய் தேங்காயில ஏற்றுவது அற்புதமான ஒரு யோக பலனை தரும். சனி பகவான் தரக்கூடிய கெடுபலனை குறைத்து நற்பலனை தரும். என்னை பொறுத்தவரை இந்த டிசம்பர் மாதம் துலாம் ராசிக்கு பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி ஒரு நற்பலனை தரக்கூடியது.